அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால உத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி இனாஇன் வஹுவ பிஸ்ஸௌரா ஃபவலஅ யதஹு ஃபில் இனாஇ. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உத்திய பி இனா, ஒரு பாத்திரம் கொண்டு வரப்படுது. இனான்னு சொல்ற பாத்திரம். இன்றைக்கும் இலங்கையில கிழக்கு மக்கள் என்ன செய்வாங்கடா, ஏனம் என்று பேசுவாங்க. ஏனம் ஏனம் என்று சொல்ற மக்கள் இந்தியாவில் இருக்கிறாங்களோ, ஆ ஏனம் என்றது இனாலிருந்து வந்தது தான். சரியா? இனாண்டா எப்படி பாத்திரமோ அதிலிருந்து வந்தது தான் ஏனம் அப்படின்னு சொல்றது. அப்போ ஏனம் என்றது ஏன்னா தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனா ஏனம் என்று நீங்கள் கண்டுபிடிக்கவே மாட்டீங்க. ஆனால் இனா என்று சொல்றது ஏனம் என்ற இந்த வார்த்தை வந்து அதாவது அரபு மொழியுடைய ஒரு இதிலிருந்து வந்தது. ஒன்றில் ஆரம்ப காலத்து அரபுகள் அதை பேசியிருக்கணும், அல்லது தமிழ் மொழி பழமையான மொழி என்ற வாதம் உண்மையாக இருக்கணும். ரெண்டுல ஒன்று தான். தமிழ் மொழி பழமையான மொழி என்ற வாதம் உண்மையாக இருக்கணும், அல்லது அரபு மொழி பேசக்கூடிய அந்த பழக்கத்தில் அது உண்டாக்கணும். ஆனால் எல்லாருமே பேசுகிறாங்கன்னு சொன்னால், முஸ்லீம் அல்லாதவர்களும் முஸ்லீம்கள் எல்லாருமே பேசுகிறாங்கன்னு சொன்னால் அது வந்து அப்படி சொல்லலாம். ஆனால் அப்படி பேசுகிற மாதிரி என்ன செய்யலை, விளங்கலை. இது இப்படி ஒரு காரணமாக நம்ம என்ன செய்யணும், அதாவது சில சொற்கள் நீங்கள் அரபுல பார்க்கலாம் என்னன்னா இன்னும் அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. இந்த சுவால் ஜுவாலை என்றுவோம், சுவாலை விட்டெறிகிறது, சுவாலை, அது அரபுல என்ன சுவால் தான். அதாவது சுவாலை அவர்களுக்கு எரியப்படும் அப்படின்னு குர்ஆன்ல வருது சுவால். இன்னும் சுவாலை தான் நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரியான நிறைய சொற்கள் நம்ம தமிழ்ல என்ன செய்யறோம், யூஸ் பண்றோம். அரபுகளுக்கு அது கருத்து என்ன தெரியாம இருக்கும். இப்போ இனான்னு கேட்டீங்கன்னு சொன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன செய்யலாது, சொல்லலாம். அதாவது இனா அவானின்னு சொல்லுவாங்க. பன்மை வந்து என்னது, அவானி, பாத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். ரைட். இப்போ ரசூல் அதாவது வஹுவ பிஸ்ஸௌரா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் உள்ள ஒரு மார்க்கெட், ஜௌரான்றது ஒரு மார்க்கெட். அந்த மார்க்கெட்டில் உள்ள ஒரு இடத்துக்கு என்ன செய்றாங்க, ரசூல் அங்கே இருக்கிற நேரத்தில் ஒரு தண்ணி கொண்டு வரப்படுது. ஃபவல அயதஹு ஃபில் இனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் கையை வந்து என்ன செஞ்சாங்க, அந்த பாத்திரத்தில் போட்டார்கள். ஃபஜஅல அல் மாஉ யம்பு மின் பைனி அஸாபிஹி ஃபதவல்ல அல் கௌம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த விரல் இடுக்கல் இருக்குதே, இது இதில் இது இதனால என்னது தண்ணீர் என்ன செய்தது, வெளியே வர ஆரம்பித்தது. அதாவது இதுலேருந்து ஊற்றெடுத்துன்னு அர்த்தம் இல்லை, இப்படி வைக்கக்கூட தண்ணீர் வந்து ஊற்றெடுத்து என்ன செய்யுது, இந்த பகுதிகளால் தண்ணீர் வர ஆரம்பித்தது. ரசூல் அப்படி கையை வச்சுக்கிறாங்க, தண்ணி என்ன செய்யுது, இந்த பகுதிகளாலிருந்து தண்ணீர் வெளியே வர ஆரம்பித்தது. பிம்பைர ஃபதவல்ல அல் கௌம், அங்கே இருந்த எல்லாருமே அதிலிருந்து வுது எடுத்தார்கள். கால கதாதா குல்துலி அனஸ், நான் வந்து அனஸ்லாம் அவர்கிட்ட கேட்டேன், அனசே அனஸ்லாம் அவர்களே, கம் குர்த்தும், எத்தனை பேர் இருந்தீங்க நீங்கன்னு சொல்லு. கால தலாசமியா, முந்நூறு பேர் இருந்தோம் அன்னைக்கு. மொத்தமாக எத்தனை பேர் இருந்தோம், முந்நூறு நபர்கள் இருந்தோம். அவு ஜுஹா தலாசமியா, அல்லது கிட்டத்தட்ட முந்நூறு பேர் என்ன செய்தோம் இருந்தோம். ஜுஹா என்றா கிட்டத்தட்ட முந்நூறு பேர் இருந்தோம் அப்படின்றாங்க. முந்நூறு பேர் இருந்து அத்தனை பேர் என்ன செய்தார்கள், அதில் உது எடுத்தார்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தண்ணீரோடு சம்பந்தப்பட்ட இரண்டாவது சம்பவம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற விஷயங்களை நபித்தோழர்கள் என்ன செய்தார்கள், அந்த இடத்துல கண்டார்கள். நபித்தோழர்கள் அந்த இடத்துல கண்டார்கள் என்பதை என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப கிட்டத்தட்ட முந்நூறு பேர் இருந்தாங்க. இதே ஜுஹா தலாசுமியா கிட்டத்தட்ட முந்நூறு பேர் இருந்தார்கள் என்ற செய்தி இதே அனசுல்லா அறிவிக்கக்கூடிய செய்தி ஜைனப் ரதியாவோட சம்பவத்தில் வரும். அந்த வலிமா கலைச்ச நேரத்தில் ஜுஹா தலாசுமியா ரசூல்லா அனசுல்லா கூப்பிட்டு சொல்றாங்க, வலிமாக்கு என்னென்ன என்னென்ன நபர்களுக்கு சொல்லுங்க, பின்ன ரோட்ல யாரெல்லாம் காட்டுறீங்களோ அவங்களுக்கு என்ன செய்யுங்க சொல்லுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னென்ன நபர்களுக்கு சொல்லுங்கன்னுட்டு அதுக்கு பின்னால நீங்க யாரை கண்டாலும் என்ன செய்யுங்க சொல்லுங்க. இதையே இன்றைக்கு ஒரு பணக்காரர் எடுத்து நீங்க என்னென்ன நபர்களுக்கு சொல்லுங்க, மறுபடியும் கண்டவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்கன்னா இந்த வீண் விரயம் தேவையான்னு என்ன செய்வோம் கேட்போம். ஆனா அது வீண் விரயமா இல்ல, சாப்பாடு கொட்டவா போறோம் கொடுக்க போறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கிட்டத்தட்ட முன்னூத்தி சொச்சம் பேர் அன்றைக்கு என்ன செஞ்சாங்க, அந்த சாப்பாட்டுக்கு வந்தாங்க. முப்பது சகன் சாப்பாடு. ரசூலுல்லாஹி ஸைனப் ரலியல்லாஹு கல்யாணத்துல வலிமை என்ன தெரியுமா? முப்பது சகன். காரணம் அன்றைக்கு ஒரு சகனுக்கு பத்து பேர், ஒரு சகனுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க? பத்து பேர். ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க ஒவ்வொருத்தரும் பத்து பேரா உட்காருங்க. இப்போ ஆறாக்கி அஞ்சாக்கி மூணாக்கிடுவாங்க போல இருக்குது. சரியா? அங்க பத்து பேரா உட்காருங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்து பத்து லியுஹ்லிக் அஷரா அஷரா, இது பல சம்பவங்கள்ல வரும். பத்து பத்து பேரா உட்காருன்றது. பத்து பத்து பேரா உட்கார்ந்தார்கள். அவர்கள் என்ன செஞ்சாங்க? சாப்பிட்டார்கள். அப்படி அதாவது சாப்பா எத்தனை பேரும் முந்நூறுண்டா முப்பது சகன் என்னது அந்த இடத்துல சாப்பிட்டாங்க அப்படின்ற செய்தி நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்போ கிட்டத்தட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நிலைக்கு இந்த முப்பது சகன்ன்றது எல்லைக்கு மேலே நம்ம சொல்லணும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை என்ன செய்யல, தவறா நினைக்கல. ஆனால் அது தேவையற்ற வகையில ஆடம்பர அமைப்புல நடந்தாலே தவிர உணவு கொடுக்கிற விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்துல எங்கேயுமே தடுக்கல. இந்த திருமணம் சம்பந்தமான தவறான புரிதல்கள் என்ற ஒரு அமைப்புல நான் இஸ்லாம் கூறும் விருந்து உபசாரங்கள் தனியாக ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன செஞ்சுக்கிறேன் பேசிக்கிறேன். டோட்டலாக அது இந்த விருந்து உபசாரங்கள் சம்பந்தமாக மட்டுமே எனது தனியாக எடுத்து பேசினேன். காரணம் இது சம்பந்தமாக நிறைய பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு ஒன்று கொடுக்க போனால் நம்ம பிதத்தா சுன்னத்தான்னு பார்க்கறது நல்லது, நியாயமானது. ஏன்னா நம்ம கொடுக்கறது அல்லாஹ் ரசூலுக்கு உகந்ததாக இருக்கணும். ஆனால் அதில் தடுக்காதெல்லாம் தடுக்கிறது என்ற பேரில் பேணுதலாக கொண்டு வரது இருக்குது, அது மார்க்கம் உகந்த மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த செய்தியில் இது இரண்டாவது அடையாளமாக என்ன செய்து பதிவு செய்யப்பட்டது, அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறது.